Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி சாட்டர்டே சண்டேக்கான ரெண்டு நாளான vlog-ஐயும் சேர்த்து பார்க்கலாங்க. இதில் ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ் இருக்குது. ஒரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பாப்பாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் இன்னும் போய்கிட்டே இருக்குங்க. ஸ்டில் நோ எனக்கு வந்து எண்ட் ஆகவே இல்லை. கண்டிப்பாக என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், என்னோடய பிரின்ஸிபல் மேம் ஆகட்டும், பாப்பாக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட ப்ரீஷியஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாப்பாவுக்கு ட்ரீட் வைக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ குட் சோல்ஸ் என்னை சுற்றி இருக்கா அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. அட் the same time அவர் இல்லைங்கிறதுமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம். மாமா ஒரு ஒரு செகண்டுமே நான் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃப்ரைடே வந்து எப்பவும் போல் என்னோட நிலக்கால் பூஜையோட தாங்க நாள் தொடங்குச்சு. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அன்றைக்கி வந்து எனக்கு வந்து சம்மர் கேம்புமே இருக்கிறதுனால சாரியை மாற்றிட்டு நான் வந்து சுடிதாருக்குமே மாறிட்டேன். ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஹெக்டிக்காக போச்சு. டே வந்து ரெஸ்டிங் டைம் இல்லாமல் போன மாதிரி இருந்துச்சு. ஃப்ரைடே தான் எனக்கு ஃபுல் பிளெஜ்டாக நான் வந்து வீடியோ எடுத்தேங்க. சாட்டர்டே நிறைய ஒர்க்ஸ் இருந்ததுனால எனக்கு வீடியோ கூட எடிட் கூட பண்ண முடியல. அதனால தான் சரி ரெண்டு வீடியோஸையும் சேர்த்து இன்றைக்கி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எடிட் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் வந்து ஒரு குட் நியூஸ் சொன்னேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இதுதாங்க. எனக்கு கிடைச்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என் மேலே ட்ரஸ்ட் வச்சுருக்க என்னோடய பிரின்ஸிபல் மேம்ஸு, அதே மாதிரி என்னை சுற்றி இருக்க என்னோடய கொலீக்ஸு, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்தோட லவ்வுக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒருத்தங்க வந்து சீக்கிரமாக ஒரு பேட் நேம் எடுத்துடலாங்க. அதே இது ஒரு குட் நேம் எடுத்து ஒருத்தரோட குட் புக்ஸில் நம்மளோட பேஜஸ் வந்து இருக்குங்கிறது வந்து அது பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு ஒரு பிரின்ஸிபல் மேம் ஒரு அந்த இது பொசிஷனில் இருக்கவங்க எனக்காக என் பாப்பாக்காக ஒரு ட்ரீட் அரேஞ்ச் பண்ணி அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் கூட வந்து என் லைஃப்பில் இந்த மாதிரி நடந்ததே கிடையாதுங்க. இந்த தடவை என்னை வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ப்ரீஷியஸாக வந்து என்னை ஃபீல் பண்ண வச்சாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சுமதி மேம்க்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும்னு நினைக்கிறேங்க. நான் வந்து அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ் என்னால் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ண முடியாது. ஸோ நான் ஷேர் பண்ணலை. பட் ஒன் டே நான் உங்களை வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோஸில் நான் காட்டுவேன். என்னோட ரெகுலர் ஃபாலோவர்லாம் அவங்களும் ஒருத்தங்க. நான் அதை ரொம்ப ஹாப்பியாக சொல்லிக்கிறேங்க. இந்த மாதிரி ஹாப்பினஸ் நிறைய சூழ்ந்திருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் ஒரு பேட் திங்குமே இருக்குதாங்க. ஏன் நான் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, நீங்களும் என்ன மாதிரி நிறையா லேடிஸோட மூவ் ஆன் ஆகக்கூடிய ஒரு ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எப்போவுமே லேடிஸோட பெரிய ஒரு வீக்னஸ் என்ன தெரியுங்களா? இப்போ உங்களை வந்து உங்கள் முன்னாடி நல்லா பேசுவாங்க, உங்கள் ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க.
நல்லா பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி காசிப் பேசுவாங்க. அது என்ன ஆகும்னா, ஒரு நாள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்போ அந்த விஷயங்களெல்லாம் வெளியே வந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், நான் என்னை வந்து சொன்னதாக சொன்ன அந்த ஒரு மேம் கிட்ட நான் கூப்பிட்டு கேட்டேன், இந்த மாதிரி நடந்துச்சுங்களா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை நான் சொல்லவே இல்லை. அந்த டேட்டோட நான் அவங்க எனக்கு சொன்னாங்க இல்லைங்களா, என்னை பற்றி காசிப் பேசினவங்கள ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டு ரெகுலராக எப்போ போல் பேசுவாங்க, அவங்கக்கிட்ட நான் எதுவுமே காமிச்சிக்கல. ஒன் டே இவங்க சொன்ன அலிகேஷன்ஸ் எல்லாம் அந்த மேம் காதுக்கு போய் அவங்க கூப்பிட்டு இவங்களை வார்னிங் சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆச்சு. அப்போ அவங்களுக்கு அந்த நியூஸ் போனப்போ அந்த மேம் வந்து என்னை டேரெக்டாக கூப்பிட்டு கேட்குறாங்க. நான் சொன்னேன், ஓகே you come, நம்ம நேராக பேசலாம், நம்ம நேரில் பேசி இது பண்ணலாம். Because இந்த உலகத்தில் வந்துட்டு யாருமே பெர்மனண்ட்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கொண்டு போக முடியாது. அது வந்து அவங்க தப்பு பண்ணுனாங்க சரிங்களா, என்னை பற்றி காசிப் பேசியிருக்காங்க. பட் அதை வந்து நாங்கள் கேட்குறப்போ காட் மேலே வந்து ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இது என்னன்னா, எல்லாருமே சாமி கும்பிட்றவங்க, யாருமே சாமி கும்பிடாம இல்லை. என்னை பற்றி பேசின அந்த பர்சன் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, நானும் தான் தினம் சாமி கும்பிட்டேன், எனக்கு நான் கேட்டதெல்லாம் கடவுள் கொடுக்கலையே அப்படின்னு. ஏன்னா நம்ம தப்பு செய்கிறோம், நம்ம தப்பு செய்கிறப்போ அதுக்கான பதிலையும் கடவுள் உங்கள் கண்ணு முன்னாடியே கொடுப்பாரு. விழுந்து விழுந்து நம்ம சாமி கும்பிட்டு நம்ம தப்பு செஞ்சோன்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நல்லது செய்ய மாட்டாருங்க. ஏன்னா தப்பு செய்யாதீங்க. ஏன் அதை பண்ணுறீங்க, ஏன் ஒருத்தரை பற்றி காசிப் பேசுகிறீங்க? அது உங்களுக்கு none of your business. நீங்கள் என்கிட்ட கிளாஸ் வரீங்க, கிளாஸஸில் ஏதாவது டிஃபால்ட்ஸ் இருக்கா அதை நீங்கள் சொல்லலாம், அதுக்கு எல்லா ஃபுல் ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குது, because you are paying. அதை தாண்டி என்னோடய ஃபேமிலி சர்க்கிள், என்னோட லைஃப் ஸ்டைலில் நான் என்ன பண்ணுறேன், நான் எது பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நன் ஆஃப் your business. கரெக்டுங்களா? யாராக இருந்தாலுமே அப்படிதாங்க. ஒரு டீச்சர்கிட்ட நீங்கள் ஒன்று படிக்க போகிறீங்கன்னா அந்த டீச்சர் உங்களுக்கு எடுக்கிற லெசன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலையா பெட்டர் நீங்கள் வந்து அதுலேருந்து அவாய்ட் ஆகி போய்க்கலாம். அதை விட்டுட்டு அவங்கள பற்றி காசிப் பேசி பின்னாடி பேசி முன்னாடி பேசி கடைசியில் அது வந்து அந்த டீச்சர்கிட்டயே வந்து நிற்கிறப்போ அவங்கள உங்களால் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணவே முடியாது. அப்படி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியாமல் நிற்கிறப்ப என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த சர்க்கிளில் கிடச்ச ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளுமே கட்டாகி போயிடும். அப்படிதாங்க ஆச்சு. இந்த மாதிரி இருக்க லேடிஸ் இருந்தால் தயவு செஞ்சு உங்களோட இதுலேருந்து தள்ளி விலக்கி வச்சிருங்க. அவங்கள பற்றி பேசி உங்களோட ப்ரீஷியஸான டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒருத்தங்க காசிப் பேசுகிறாங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க ஊ சொல்லி தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா அந்த ஊ சொல்கிறவங்க மேலே அந்த பழியை திருப்பி விட்டுருவாங்க. இதுதான் நடக்குதுங்க. நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். இந்த பர்த்டே அன்றைக்கி பாப்பாவுக்கு என்னெல்லாம் நான் பண்ணேங்கிறத அப்படியே சொல்கிறேன். ஃப்ரைடே பூஜையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு ஹோட்டலில் போய் தோசை சாப்பிட்டோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு சம்மர் கேம்ப் இருந்துச்சு. காலையில் எப்போவுமே பர்த்டே அன்றைக்கி மட்டும் சாமி கும்பிட்டு தான் சாப்பிட வைப்பேங்க. சாமி கும்பிட்டு நான் திருப்பியும் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட வச்சு பாப்பா கூப்பிட்டு போகிற அளவுக்கு டைம் இல்லை. அதனால ஆன் the வேலை ஆளுக்கு ஒரே ஒரு ஆனியன் தோசை வாங்கி ஆஃபர் போட்டு ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிட்டு கிளாஸ் போயிட்டோம். அங்கே சம்மர் கேம்பில் டான்ஸு, ட்ராயிங்கு, யோகா எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்தால் எங்கள் மாமியார் ஃபுல் மீல்ஸை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
அங்கே சாப்பிட்டுட்டு ஈவினிங் டான்ஸ் கிளாஸ்க்குமே போயாச்சுங்க. அங்கே டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு என்கிட்ட கிளாஸ் படிக்கிற டான்ஸ் கிளாஸ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் என் பாப்பாக்காக அவங்களே செல்ஃப் மேடாக இந்த மாதிரி ஒரு க்ரீட்டிங் கார்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கேக் கட் பண்ணுற ஐடியாலே இல்லைங்க. அம்மாவுமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. பட் நாங்கள் கேக் கட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இல்லை. அம்மா நான் வர்றேன் கேக் கட் பண்ணலாம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன் சரிம்மா, நான் யாரையுமே கூப்பிடலங்க. இந்த வருஷம் யாரையுமே கூப்பிடல. நீங்கள் டைம் பார்த்தாலே தெரியும், இதில் 10 o'clock night 10 o'clock என் மாமாவோட சிஸ்டரும் அண்ணா ஒய்ஃபு அவங்க குட்டீஸ் எல்லோரும் பாப்பா பார்க்கறக்காக வந்துட்டாங்க. செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு, செம்ம ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அன்றைக்கி எனக்கு சரியான மைக்ரைனுங்க. ஒரு 2 டேஸாகவே என்னால் நார்மலாக இருக்க முடியல, செம்ம தலைவலி. அதனால நான் வந்து எதுவுமே செய்யலை பாப்பாக்காக. அன்றைக்கி அந்த ஃபுல் டே நான் எதுவுமே செய்யலை, எல்லாமே இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. பட் அவங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணது அவ்வளோ ஹாப்பியாக பாப்பா என்ஜாய் பண்ணுனா. அதுக்கப்புறமா அவங்களுமே நிறையா கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஜெயந்தின்னு சொல்லிட்டு அவங்க என்னோட ட்ராயிங் மேமாவும் ஒர்க் பண்ணுறாங்க என்னோடய இன்ஸ்டியூட்டில். அவங்க வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அவங்கள இந்த வீடியோலையுமே அவங்கள காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த அவங்க வந்து வாங்கிட்டு வந்து இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவள் வந்து ரொம்ப பாப்பாவை ரசித்து ரசித்து சின்ன சின்னதாக அழகழகாக க்யூட் க்யூட்டாக நிறைய வாங்கிட்டு வந்திருந்தா. அப்படி இதுவுமே சர்ப்ரைஸாக காலையிலேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா ஒரே கிளாஸ் ரூம்குள்ளே தான் இருந்தோம். பட் என்கிட்ட அவள் சொல்லவே இல்லை, நான் நைட்டு வருவேன் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை. கிளாஸ் முடிஞ்சோடனே ஓகே கிருத்தி போயிட்டு வாங்க பாய் சொல்லிட்டாங்க. நாங்களும் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஜஸ்ட் விஷஸோடு முடிஞ்சிருச்சு. பட் திடீர்னு ஈவினிங் பார்த்துட்டிங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸாக இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்து பாப்பாவை செமையாக சர்ப்ரைஸ் பண்ணிட்டா. அவளுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. எப்போவுமே ஜெயந்தியோட கிஃப்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா பாப்பாவுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸை கரெக்டாக கலெக்டிவாக வாங்கிட்டு வருவா அப்படி. அதே மாதிரி அம்மாவுமே அன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பார்பிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா செம்ம டயர்ட் ஆயிட்டாங்க, அதனால ஃப்ளாட்டு படுத்துட்டு இருந்தாங்கங்க. படுத்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நைட்டு டின்னருமே நாங்கள் வந்து அன்னைக்கு நைட் வந்து வெளியே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு செம்ம ரெஸ்ட்டுங்க. சாட்டர்டே மார்னிங் ஆஸ் யூஷுவல் எங்களுக்கு வந்து சம்மர் கேம்ப் கிளாஸஸ் இருந்துச்சு. மார்னிங் சாமி கும்பிட்டு பெருமாள் கோயில் போயிட்டு அப்படியே நேராக வந்து சம்மர் கேம்புக்குமே போயாச்சுங்க. போனதுக்கப்புறமா சாட்டர்டே எப்பவும் போல் நார்மலாக எல்லா ஒர்க்ஸுமே போச்சு. அந்த டேஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து என்னோடய ஸ்கூல் பிரின்ஸிபல் மேம் வந்து லஞ்ச் வந்து அஃபோர்ட் பண்ணியிருந்தாங்க, ட்ரீட் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய ஜூம்பா கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு நைட் டின்னர் வந்து வெளியே போகலான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே நாளில் ஹெவியாக சாப்பிட்டது எங்களால் சாப்பிடவே முடியலங்க. நானும் பாப்பாவும் ரொம்ப கம்மியாக தான் மத்தியானம் சாப்பிட்டோம். ஈவினிங்க்கு நல்லாவே சூப்பராகவே லஞ்சு டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. என்னோடய கிளாஸ் ஸ்டூடெண்ட்டான ஜனனிங்கிற பொண்ணுக்குமே வந்து ஏப்ரல் 4 வந்து அவங்க பர்த்டேவாக இருந்துச்சு. ஸோ 2 பர்த்டே பேபிஸும் வச்சு ட்ரீட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு மேம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே எல்லோரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனவங்க. அந்த டேட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா கேர்ள்ஸ் டேட் மாதிரி இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
போயிட்டு இவங்க தான் அந்த ஜனனின்னு சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுக்கும் பாப்பாக்கும் தான் நெக்ஸ்ட் டேஸில் வந்து பர்த்டேஸ் இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து அவங்கவுங்க குட்டீஸோடு போயிருந்தோம். ஹஸ்பண்ட்ஸ் யாரும் இல்லைங்க, ஒன்லி கேர்ள்ஸ் அண்ட் கிட்ஸோடு போயிருந்தோம். குட்டீஸ் எல்லாம் அவ்வளோ பாண்டிங்காக ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்த்துட்டிங்கன்னா வீடு பக்கத்தில் கிட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே சேர்ந்து விளையாட விடுறது கிடையாது. பட் இந்த மாதிரி ஒரு டேட் போனப்போ அதுகெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களோட பார்பிக்யூ வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆச்சுங்க. நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு, நிறைய குட் திங்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்குள்ளே இருந்த கசப்புகளையுமே ஷேர் பண்ணி அதை அன்னைக்கோட நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கலாம், இனிமேல் நாங்கள் அந்த ஒரு டாபிக் பற்றி நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறதையுமே நாங்கள் வந்து டாட் வச்சு அங்கே எண்ட் பண்ணோம். செம்ம ஹாப்பியாக அந்த டே எண்ட் ஆச்சு. கடைசியாக 2 பர்த்டே பேபிஸும் சேர்ந்து கேக் கட் பண்ணாங்கங்க. என்னோட டேஸ் இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.